அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம் மிதுன ராசிக்கார நேயர்களை உன் வம்சமே கோடீஸ்வர யோகம் பெறப்போகிறது இனி எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது ஜனவரி இருபத்தஞ்சுக்கு பிறகு இது மிதுன ராசினுடைய வாழ்க்கையில கட்டாயம் நடக்கும் நடந்தே தீரும் மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில நிறைய நாட்கள் இழந்திருக்காங்க அதாவது ஒவ்வொரு விஷயத்தையும் தனக்கு பிடிச்ச விஷயங்கள் இழந்திருக்காங்க யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா யாரோ தெரியாத நபர்களுக்காக இவர்களுக்கு குடிச்ச விஷயத்த வாழ்க்கையில இழந்த ஒரு நபர்னா அது இந்த மிதன ராசிக்காரர்கள் மட்டுமே தாங்க இந்த மிதனராசினுடைய வாழ்க்கையில ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க எதுக்கு நாளும் எந்த ஒரு நாளாக இருந்தாலும் சரி எதுக்கு எடுத்தாலும் சரி யாராவது ஒருத்தர் மூலியமா துன்பங்களும் கஷ்டங்களும் வந்துக்கிட்டே தாங்க இருக்கு இவர்கள் என்னதான் தன்னுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் வரக்கூடாது தேவையில்லாத பிரச்சனைகளுக்குள்ள போகக்கூடாது தேவையில்லாத விஷயங்களை யோசிச்சு தன்னுடைய வாழ்க்கைய தானே கெடுத்து கூடாதுன்னு நினைச்சாலும் இவர்கள முடியாதுங்க இவர்களால இந்த சில விஷயங்களை தடுக்கவே முடியாது அது எல்லாத்தையும் தாண்டி ஏதாவது சில துன்பங்களும் கஷ்டங்களும் ஏற்பட்டுறது இவர்களுடைய வாழ்க்கையில எத்தனை நாட்கள் இவர்கள் தன் அறியாமலேயே பல நாட்கள் நிம்மதி இல்லாம தூங்கியிருக்காங்க எத்தனை நாட்கள் வாழ்க்கையில கண்ணீரோடு அலைஞ்சிருக்காங்க யாரையும் நம்ப முடியலன்றது இவங்களுடைய முதல் மிகவும் பெரிய இப்போ மாறிடுச்சு இருந்தாங்க சொல்லணும் ஏன்னா அத்தனை விஷயங்கள்ல இந்த மிதுன் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில துன்பமும் கஷ்டத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க நாட்கள் கடந்தாலும் வருஷங்கள் கடந்தாலும் நிலை மட்டும் மாறவே இல்லை இவர்களுடைய வாழ்க்கையில இந்த மிதுன் ராசிக்காரர்களுடைய மனசுல பெரும் கஷ்டம் என்பது இருந்துகிட்டே தாங்க இருக்கு யார்கிட்டையும் அதை சொல்லவும் முடியாம யாரும் தனக்கு உதவியும் செய்ய முடியாத நிலைமையில இக்கட்டான சூழ்நிலைகள்னு சொல்லுவாங்க அதுல சிக்கிக்கிட்டு பெரும் இழப்புகளையும் துன்பங்களையும் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க இவர்கள் ஆனா உண்மையை சொல்லணும்னா இத்தனை நாட்கள் வரைக்கும் இவங்க படாத பாடுபட்டு இருக்காங்க வாழ்க்கையில எத்தனையோ விஷயங்கள் நம்பி வாழ்க்கையில நிறைய நபர்களை இழந்திருக்காங்க ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்களை இழப்பதற்கோ இல்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகளோ கிடையாது முழுமையான மாற்றங்களை வாழ்க்கையில் தந்தா வாழ்க்கையில பார்த்து நல்ல விஷயங்களை மட்டுமே ஏற்படுத்திக் கொள்ளப் போகிறார்கள் இது நாள் வரைக்கும் வாழ்க்கையில எங்கெங்க பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு கண்ணீர் விட்டுச்சோ அதே இடத்துலயே இவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்திக் கொள்ளப் போகிறார்கள் சரி வருகின்ற காலங்களில் இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகுது என்னதான் நடக்க போகுதுன்னு யோசிக்கிறீங்களா அது எப்படி என்ன நடக்க போகுது என்பதை பற்றி தெல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சின்னலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சின்ன நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்துல இருக்கக்கூடிய பெல்லக்கானியை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போதான் அவங்க படக்கூடிய அநேக தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபேஷன் வந்து கொண்டிருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க மிதுன ராசிக்கார நீர் இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையினுடைய முதல் மாற்றமே எது தெரியுமாங்க இவர்களுடைய வாழ்க்கையில குடும்ப பிரச்சனை என்பது இல்லாமல் இனி இருப்பாங்க முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையினுடைய மாற்றமே எது தெரியுமா முதல் மாற்றமே குடும்பத்துக்குள்ள சில நாட்களாக இல்ல சில மாசமாக கூட வச்சுக்கலாங்க உங்களை அறியாமலே சில துன்பங்களும் பிரச்சனைகளும் வாழ்க்கையில ஏற்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும் என்னடா இது நம்முடைய வாழ்க்கையில மட்டும் இப்படி பிரச்சனைகளும் துன்பங்களும் மாறி மாறி வருது இதற்கான தீர்வுகள் என்பது இருக்காதா இந்த பிரச்சனையில இருந்து வெளிவர முடியாதான்னு நீங்களும் ஒரு சதுரங்கள யோசிச்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க மனசுல ரொம்பவே ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பீங்கன்னு சொல்லிக்கலாங்க இப்படிப்பட்ட வாழ்க்கையில இருந்து நீங்க மீண்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்க அனுபவித்துக் கொள்ள போகிறீர்கள் முக்கியமா சொல்லணும்னா இது நாள் வரைக்குமே இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நீங்க வாழ்ந்திருக்க கூட மாட்டேங்க அப்படிப்பட்ட ஒரு விஷயம் தான் நடக்க போகுது இவர்களுடைய வாழ்க்கையில கனவில் கூட பார்க்க முடியாத அளவுக்கு மாற்றத்துல நீங்க பார்ப்பீங்க இந்த மிதுன்ராசினுடைய வாழ்க்கையில பல சில பல மாதங்களாக சொல்லலாம் இல்லை பல வருஷங்களாக இது சில மாதமா கூட வச்சுக்கலாங்க குடும்பத்துக்குள்ள அதிகப்படியான செல்வத்தாழான பண கஷ்டங்கள் என்பது ஏற்பட்டிருக்கும் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட செல்வ கஷ்டங்களும் செல்வத்தாழான பிரச்சனைகளும் முழுவதுமாக தீரப்போகுது இனி நீங்கள் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் எதற்காகவும் என்னுடைய வாழ்க்கையில இப்படி செல்வ கஷ்டம் வந்துருச்சு சாமின்னு சொல்லிட்டு வருத்தப்பட மாட்டீங்க ஏன்னா வருத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்பட்டாதானே நீங்க வருத்தப்படுவீங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இனி முழுவதுமாக இந்த மிதுன் வாழ்க்கையில இருந்து நீங்க போகுது செல்வ கஷ்டம் தீர்வதற்கான முதல் காரணமே இவர்களுடைய வாழ்க்கையில ரொம்ப நாளாகவே தொழில் தொடங்கி லாபம் இல்லாமல் பெரும் லாபத்தை சந்திக்க முடியாம எத்தனை நாட்கள் எல்லார் முன்னாடியும் அசிங்கப்பட்டிருக்காங்க அவமானப்பட்டிருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட விஷயங்கள்ல இருந்து முழுமையான மாற்றத்தையும் தீர்வுகளையும் சந்திப்பார்கள் இவர்கள் இவர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில யார் யாரையும் நம்பி வாழ்க்கையில எத்தனையோ நாட்கள்ல ஏமாந்துருக்காங்க ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் நடப்பதற்கான சாத்திய கூறுகள் என்பதே கிடையாது அப்படிப்பட்ட வாழ்க்கையினுடைய ஒட்டுமொத்த துன்பங்களையுமே நீக்கி மகிழ்ச்சிகளை தன் வசப்படுத்திக் கொள்ளக்கூடிய நபர்களாக மாறுவார்கள் இந்த மிது ராசிக்காரர்கள் தொழில் லாபம் பெற்றதுன்னு சொல்றீங்க சாமி ஆனா நிம்மதியா ஒரு வேலையே கிடைக்கலையே அதெல்லாம் இங்க நடக்க போகுதுன்னு நினைச்சீங்கன்னா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் முழுவதுமாக உங்களுடைய வாழ்க்கையில இருந்து அப்படியே தள்ளி போக போகுதுங்க எத்தனை நாட்கள் நீங்களும் யோசிச்சு பார்த்துருக்கீங்க மனசுல உள்ள இந்த துன்பம் இன்னைக்கு தீந்துரும் இன்னும் சில தினங்கள் போனா தீந்துரும் அப்படின்றதுக்காக ஆனா வருஷ கணக்கு ஆகியும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த மாதிரி அந்த துன்பங்கள் என்பது தீர்ந்தபடியா இல்ல மறுபடியும் மறுபடியும் உங்களுடைய வாழ்க்கையில தாங்க துன்பத்தை கொடுத்துருக்கு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போறதே கிடையாது நிச்சயமா சொல்ல போனா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட சில விஷயங்கள்ல இருந்து தீர்வுகளையும் மாற்றத்தையும் சந்திப்பார்கள் இந்த மிதன் ராசிக்காரர்கள் எனக்கு இன்னை நாள் வரைக்கும் திருமணமே அகலசாமி சாமி நானும் போகாத தெய்வங்கள் இல்லை வேண்டாத கடவுள் இல்லை ஆனாலும் கூட எனக்கு இன்னும் திருமணம் ஆகலையே இதற்கான காரணங்கள் என்னதான் சாமி அப்படின்னு ஒவ்வொரு நாளும் அந்த தெய்வத்தை கண்மூடித்தனமாக நம்பி வேண்டிக்கிட்டு இருக்கீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படி வேகண்ட வேண்டிய அவசியமே இருக்க போறது கிடையாது ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதை ஆசைப்பட்டு இதெல்லாம் வேண்டுறீங்களோ எதை செய்யணுன்றதுக்காக நீங்க முயற்சி பண்றீங்களோ அது நிச்சயமா இந்த மிதன்ராசினுடைய வாழ்க்கையில கண்டிப்பா நடக்கும் எத்தனை நாட்கள் நீங்களும் பொறுத்து பொறுத்து போயிருக்கீங்க உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில விஷயங்களுக்காக இன்னைக்கு இல்லைனாலும் என்றாவது நடந்துடும்றதுக்காக அப்படி பொறுத்து போன விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு நல்லதா சந்தோஷம் ஏற்படுத்தி கொடுக்கல ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்களை நினைச்சு நீங்க வருத்தப்படவோ இல்ல நீங்க நினைச்ச மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்படாதுன்னு சொல்லிட்டு நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமோ இருக்க போறது கிடையாது ஏன்னா நிறைஞ்ச மாற்றங்களா நீங்க சந்திப்பீங்க உங்களுடைய பிள்ளைகள் படிப்புல ரொம்ப நாட்களாகவே கவனத்தை செலுத்த மாட்டிக்காங்கன்னு நீங்க அவங்கள ரொம்ப காயப்படுத்திருக்கீங்க திட்டிருக்கீங்க ஆனா அவங்களுடைய கவனம் என்பது இன்னை நாள் வரைக்குமே அவங்களுடைய வாழ்க்கையில படிப்பின் மீது கவனத்தை முழுமையா செலுத்த முடியல அவங்க செலுத்த முயற்சி பண்ணாலும் அவங்களுடைய வாழ்க்கையில அந்த கவனத்தின் மூலியமாக படிப்புல பெரும் மாற்றங்கள் என்பது ஏற்படவே இல்லை இந்த மிதன் ராசிக்காரர்கள் என்னதான் முயற்சி பண்ணாலும் அவங்களால முடியலன்னு தாங்க சொல்லணும் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் நீங்க ஆசைப்பட்ட மாதிரி நீங்க நினைச்ச மாதிரி உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்புல நல்ல கவனம் செலுத்துவாங்க முக்கியமா நல்ல மதிப்பெண்களை உங்களுடைய பிள்ளைகள் பெற்று எல்லார் முன்பும் இவங்க அவங்கன்னு கிடையாதுங்க எல்லாருடைய முன்பும் ஆஹ் ஆசீர்வாதத்தை பெற்று சந்தோஷத்துடன் வாழக்கூடிய வாய்ப்புகளாக அமையும் இனி நீங்க நம்பவில்லை என்றாலும் இது கண்டிப்பாக நடக்கும் இந்த ராசினுடைய வாழ்க்கையில இன அந்த அளவுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே நீக்கிக்கிட்டு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி கொள்ளப் போகிறார்கள் இனியும் இந்த மிதுன் ராசிக்கார்கள் எனக்கு அந்த துன்பம் இருக்கு அந்த கஷ்டம் இருக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு எதற்காகவும் வேண்டிய அவசியமே இல்லைங்க ஏன்னா அவ்வளவும் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கிருச்சு நீங்க போகுது இனி பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இல்லை இந்த மிதன்ராஜனுடைய வாழ்க்கை துன்பங்கள் எல்லாம் நீங்கிருச்சுன்னா இவள் நாள் வரைக்கும் பட்ட காயங்களுக்கு என்னங்க அர்த்தம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு அத்தனை காயங்களையும் நீக்கி சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழணுங்கள் நம்பிக்கோடு இருங்கள் நிச்சயமா சொல்லணும்னா இந்த மிதன்ராஜனுடைய வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்து அனுபவிச்சிருக்கக்கூடிய கஷ்டங்களாக இருக்கட்டும் இந்த நிமிஷம் வரைக்கும் வாழ்க்கையில ஏமாந்த நபர்கள் மூலியமா ஏற்பட்டிருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும் அனைத்திற்குமான தீர்வுகளையும் மாற்றங்களையும் சந்தித்து மகிழ்ச்சியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ ஆரம்பிங்கள் நீங்க எதிர்பார்த்த மாதிரி எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய கைகள் முன்புதான் இருக்குது அதை எப்படி வா வாழணும் எப்படி அதை அமைச்சுக்கணும்ன்றது உங்களுடைய விருப்பம்தான் இருக்கு புரியுதுங்களா நீங்க அதை நம்பல அப்படின்ற போது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எப்படிப்பட்ட விஷயத்த செஞ்சாலும் சரிங்க பலன்றத அழிக்கவே அளிக்காது அதனால நீங்க எப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செய்ய போனாலும் சரி சரியான முறையில் நீங்கள் செய்து பாருங்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் பழன்களை பெற்று நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் இனி இந்த மிதன ராசிக்காரர்கள் நினைச்சும் வருத்தப்பட வேண்டாம் கண்ணீர் விட வேண்டாம் ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில அத்தனை மாற்றங்களையும் தரப்போகிறது உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான நீங்க வேண்டாலும் சரி அவருடைய மனசுல நீங்க இடம் பிடிக்க நிமிச்சி சொன்னாலும் சரி நீங்கள் எது செஞ்சாலும் செய்யாவிட்டாலும் உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய காலங்களில் இந்த மிதன்ராசனுடைய வாழ்க்கையில் இதுதான் நடக்கும் இதுதான் அந்த சொர்க்கத்தினுடைய வாழ்க்கையாகவும் அமையும் இனி எந்த ஒரு காரணத்தை கொண்டும் நீங்கள் எதற்காகவும் பயப்பட வேண்டாம் கவலமும் பட வேண்டிய அவசியமும் இருக்காது நிலையான மாற்றங்களை வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொண்டு அந்த அசுர வாழ்க்கையை உங்களுக்கானதாக மாற்றிக்கொண்டு மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருக்க பாருங்கள் இனி எல்லாம் உங்களுடைய கைகளில் தான் இருக்கிறது நீங்க வாழணும் நினைக்கக்கூடிய வாழ்க்கையை நீ வரக்கூடிய காலங்களில் வாழ்ந்து பாருங்கள் கண்டிப்பா எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நல்லதாகவே நடக்கும் நம்பிக்கோடு காத்திருங்கள் நிச்சயம் நல்லதே நடக்கும் இனி எதை பார்த்தும் எதற்காகவும் பயப்பட வேண்டாம் எந்த இடத்துலையும் நிற்க வேண்டிய அவசியமும் இருக்காது அந்த மாற்றங்கள் உங்களுக்கானதாக இருக்கப்போகுது அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலே போதும் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கானதாக இருக்கும் நம்பிக்கோடு காத்திருங்கள் நல்லதே நடக்கட்டும் எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கை கிடைக்க போகுதுன்றதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாலே போதும் நம்பினால் நல்லதே நடக்கும் நம்பிக்கை நல்லதே நடக்கட்டும் Dan Rick, selamat datang.